إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. سبحكم ومساكم. وقد قال النبي عليه الصلاة والسلام بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் மன்னித்து அவனது உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. படைத்த அல்லாஹ்வினால் தரப்பட்ட மிகச் சிறந்த மனித வாழ்க்கைக்குரிய வழிகாட்டல் அந்த வேத நூலின் 4வது அத்தியாயத்தின் 29 முதல் வரக்கூடிய 31 வரைக்குமான 3 வசனங்கள். படைத்த அல்லாஹ் அவனை நம்பி அவனால் தரப்பட்ட வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களை நோக்கி கூறுகின்றான். முஸ்லிம்களை நோக்கி இந்த போதனைகளை கூறுவதற்கு காரணம், அவர்கள்தான் படைத்த அல்லாஹ்வின் வழிகாட்டலை ஏற்று நடப்பதாக உறுதி பூண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முஸ்லிமும் அவ்வாறு உறுதி பூண்டிருக்க வேண்டும். இப்போது அவ்வாறான முஸ்லிம்களை பார்த்து கூறுகின்றான், வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே கொன்று விடாதீர்கள். இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, அந்த அல்லாஹ் உங்களுடன் மிக கருணையுடையவனாக இருக்கின்றான். இஸ்லாத்தின் தன்மையை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிலே ஒரு சாரார் இந்த இஸ்லாத்தை ஏற்காதவர்களாக இருந்தால் கூட, முஸ்லிமாக இல்லாமல் மாற்று மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லது படைத்தவனையே புறக்கணிக்கின்றவர்கள், இப்படி யாராக இருந்தாலும் உலகிற்கு வானிலிருந்து இறக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகின்ற ஒரே கொள்கை அது இஸ்லாம் தான் என்ற உண்மையை அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். அந்த இஸ்லாம் மனிதனுக்கு கட்டாயமானது என்பதற்குரிய ஒரு நியாயம் இந்த வசனத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். மனிதர்களை பார்த்து நீங்கள் உங்களையே கொன்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் இந்த கட்டளையை கூறுகின்றான். குறிப்பாக அல்லாஹ்வுடைய போதனையை ஏற்று நடக்கக்கூடியவர்களுக்கு இதனை அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வுடைய போதனையை ஏற்று நடப்பது மனிதர்கள் மீது கட்டாயமானது என்றும் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். இப்போது இந்த மனிதன் தன்னைத்தானே கொலை செய்வதென்பது இரண்டு வகையிலே அமைகின்றது. ஒன்று, ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை கொலை செய்வது, அதாவது மனித இனம், அவர்களிலே ஒரு மனிதன் தன்னை போன்ற மற்றொரு மனிதனை கொலை செய்கின்றான். அது கூடாது, நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம் என கூறி மனிதர்களுக்கு நலவு தருகின்ற வழிகாட்டலை தருகின்றான். இந்த இஸ்லாத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்று மரணத்தின் பின்னரான வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு வழிகாட்டுவதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை நோக்கமாகும். அதனை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களுக்கு குறைந்தபட்சம் இந்த உலகத்திலே மனிதனின் நலவுகள் பாதுகாக்கப்படுவதற்கு மிகச்சிறந்த வழிகாட்டலை தருவது, உலகிலே எத்தனை மதங்கள் இருந்தாலும் எத்தனை கொள்கை சித்தாந்தங்கள் இருந்தாலும் படைத்தவனால் வானிலிருந்து இறக்கப்பட்ட மிகச்சிறந்த கொள்கை இஸ்லாம் தான் என்பது ஒரு அடிப்படை உண்மையாகும். அதனை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு ஆதாரமாக இந்த விடயம் அமைந்திருக்கின்றது.
மனிதர்களே, அல்லாஹ்வுடைய போதனைகளை ஏற்று நடவுங்கள். அந்த போதனைகளிலே உங்களுக்கு நலவு தரக்கூடிய விடயங்கள் காணப்படுகின்றது. அதில் ஒன்றாக, உங்களில் ஒருவர் மற்றவரை கொலை செய்ய வேண்டாம். அதே போன்று பிறரை கொலை செய்வது ஒரு பக்கம் இருக்க, ஒரு மனிதன் தன்னை தானே கொலை செய்வதை கூட இஸ்லாம் தடுக்கின்றது. இதற்குரிய நியாயத்தை அல்லாஹ் சொல்லும் போது, அந்த அல்லாஹ் உங்களுடன் மிக இரக்கமாக இருக்கின்றான் என்று கூறுகின்றான். எனவே நாம் இங்கு கவனிக்க வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது, மனிதனை எத்தனையோ மனிதர்கள் அவனை படைத்த அல்லாஹ்வை மறுத்தாலும், அல்லாஹ்வை திட்டினாலும், அல்லாஹ்வுக்கு நன்றி மறந்து நடந்தாலும், இவை அனைத்தும் இருக்கின்ற நிலையிலும் படைத்த அல்லாஹ் மனிதன் மீது மிக இரக்கமுடையவனாக இருக்கின்றான். எனவேதான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடியுங்கள் என கட்டளையிடுகின்றான். இந்த இஸ்லாம் தடுக்கின்ற விடயங்களில் ஒன்று, நம்மை நாமே கொலை செய்யக்கூடாது. நம்மை நாமே கொலை செய்வதென்பது ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை கொலை செய்வதும் அதிலே உட்படும். ஒரு மனிதன் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்வதும் உட்படும். அதேபோன்று மனிதர்கள் தம்மை கொலை செய்வதென்பது நேரடியாக கொன்றுவிடக்கூடிய உயிர் ஆபத்துள்ளவற்றை நாம் அதுபோன்ற விடயங்களிலே ஈடுபடக்கூடாது. அதே நேரத்தில் சிறிது சிறிதாக எம்மை கொல்லக்கூடிய போதை பொருட்கள் போன்ற உடலுக்கு தீங்கானதை எடுப்பதன் மூலமும் எம்மை நாம் கொலை செய்யக்கூடாது. அந்த வகையில் இஸ்லாம் தடுக்கின்ற முக்கிய ஒரு ஹராமான விடயம், போதை பொருளை பயன்படுத்தாதீர்கள் என்று இதனை ஒரு அடிப்படை குற்றமாக இஸ்லாம் கூறுகின்றது. இஸ்லாம் மட்டுமல்ல, உலகிலுள்ள மதங்கள் ஐம்பெரும் பாவங்களில் ஒன்றாக போதைப் பொருள் பாவிப்பதை குற்றமாக கூறுகின்றது, அதனை தடுக்கின்றது. ஆனால் இன்று உலகிலே மனிதன் அவனாக அவனை வழிநடாத்துகின்ற கொள்கைகளை உருவாக்கிக் கொள்ளுகின்றான். குறிப்பாக மக்களை வழிநடாத்துகின்ற அரசியல் கொள்கை, ஜனநாயகம் என்பது உலகிலே ஒட்டுமொத்த நாடுகளையும் ஆட்சி செய்கின்றது, ஒரு சில நாடுகளை தவிர. அந்த ஒரு சில நாடுகள் உட்பட மதுபோதையை, போதை பொருட்களை இது மக்களுக்கு நலவு தரக்கூடியது போன்று அந்த ஆட்சியாளர்களே போதை பொருட்களை மக்களுக்கு வழங்குகின்றார்கள். இதன் மூலம் மனிதனுடைய அத்தனை நலவுகளும் சீரழிக்கப்படுகின்றது. ஜனநாயகம் இல்லாத பெயரளவிலே இஸ்லாம் என கூறுகின்ற சில நாடுகள் இந்த மதுபானத்தை ஓரளவுக்கு ஒதுக்கி இருந்தாலும் பன்றியுடன் சேர்ந்து கன்றும் மலம் சாப்பிடுவது என்று கூறுகின்றது போன்று அந்த ஒரு சில நாடுகளும் மதுபானத்தை பகிரங்கமாக அனைவருக்கும் கொடுக்கின்ற அந்த சட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மதுபானம் என்பது ஒரு மனிதனுக்குரிய அடிப்படை 5 நலவுகள். அந்த நலவுகளை மையமாக வைத்து இஸ்லாமிய வழிகாட்டல் தரப்பட்டுள்ளது. இந்த ஐந்தையும் சீர்குலைக்கின்ற மிகப்பெரிய ஒரு கெடுதியான ஒன்றாக இந்த மதுபானம் இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை போக்குகின்றது, பொருளாதாரத்தை வீணடிக்கின்றது, அவனது உடல், மனம், உள்ளம் சார்ந்த ஆரோக்கிய நிலைமையை கெடுக்கின்றது. இப்படி அனைத்து வகையான கெடுதிகளையும் தரக்கூடியது மதுபானம். இந்த மதுபானத்திலே ஒரு சில நேரங்களில் நேரடியாக மனிதர்களை கொன்று விடுகின்றது. ஒரு சில தினங்களுக்கு முன்னர் அண்டை நாடான இந்தியாவின் தமிழ்நாட்டிலே ஒரே ஊரிலே எத்தனால் என்ற மனிதனை கொல்லக்கூடிய வேதிப்பொருள் உள்ள மதுபானத்தை அருந்தியதன் காரணமாக ஏறக்குறைய 40 பேர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதேபோன்று அதிகமான போதைப் பொருட்கள் மனிதனை படிப்படியாகவோ ஒரே அடியாகவோ கொலை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. மனிதர்களுக்கு மனிதர்களால் மனிதர்கள் கொடுக்கின்ற ஆட்சி ஜனநாயகம் என்று கூறப்படுகின்றது. இந்த ஜனநாயக ஆட்சிகளிலே மதுபானம் என்பது மனிதனின் உரிமையாக, அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்றாக அரசாங்கங்களே மதுபானங்களை விநியோகிக்கின்றன. இந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த ஆட்சி முறைமை, மதுபானத்தை அங்கீகரிக்கின்ற ஆட்சி முறைமை மனிதனுடைய நலவுக்கு வழிவகுக்கின்றதா?
பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றதா? உடல் ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கின்றதா? இப்படி எதனை கேட்டாலும் மனித சமூகம் அத்தனை தீங்குகளையும் காணுவதற்கு, அடைவதற்கு மிக மோசமான ஒரு செயலாக இந்த மதுபானம் காணப்படுகின்றது. எனவே இந்த போதைப் பொருட்கள் இவற்றை உட்கொள்வதன் மூலம் உங்களை நீங்களே அழிவில் அழித்து விடாதீர்கள், உங்களை கொலை செய்யாதீர்கள் என்று இஸ்லாம் தடுக்கின்றது. எனவே இஸ்லாம் என்பது மரணத்தின் பின்னர் உயர்வான வாழ்வை அடைவதற்கு மட்டுமான ஒரு வழி கிடையாது. இந்த உலகிலும் மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அந்த நலவை வழங்குகின்ற ஒரு சிறந்த வாழ்க்கை முறையாக இருக்கின்றது. அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த அல்லாஹ் தடை செய்த விடயம் உங்கள் மீது இரக்கப்பட்டு உங்களுக்கான கெடுதிகளை தடுக்கின்ற மதுபானத்தை, அதாவது உங்களை நீங்களே கொலை செய்து விடாதீர்கள். அவ்வாறு கொலை செய்வதிலே போதைப் பொருட்களை உட்கொள்வதும் அடங்குகின்றது. இவ்வாறு போதைப் பொருளை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்ற கட்டளை, இந்த கட்டளையை தெளிவாக அறிந்ததன் பிறகு வேண்டுமென்று படைத்தவனின் வழிகாட்டலுக்கு முரணாக இவ்வாறு தம்மை தாமே கொலை செய்கின்றவர்கள் இவர்கள் மரணத்தின் பின்னர் நரகிலே நுழைவிக்கப்படுவார்கள். இத்தகையவர்களுக்கு நரகத்தை கொடுப்பதென்பது அல்லாஹ்வுக்கு மிக இலகுவான காரியம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உலகிலே மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட சட்டங்களிலே தம்மை தாமே கொலை செய்வதென்பது அது முக்கிய ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக மக்களுக்கு போதிக்கப்படுவதில்லை. அதில் ஒன்றான உயிர் நாசங்களை ஏற்படுத்துகின்ற இந்த மதுபானம், போதைப் பொருள், இவற்றிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு கண்டிப்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை. ஆனால் இஸ்லாம் என்ற மிக இரக்கமுள்ள அல்லாஹ்வினால் தரப்பட்ட சட்டம் போதை பொருட்களுக்கு மக்கள் இலகுவாக இழுக்கப்பட்டாலும் படிப்படியாக அதிலுள்ள தீமைகளை இஸ்லாம் அவர்களுக்கு தெளிவுபடுத்தியது. முதலிலே இந்த போதைப் பொருளை பற்றி கேட்டபோது அதிலே நலவும் இருக்கின்றது, கெடுதியும் இருக்கின்றது. ஆனால் கெடுதிதான் அதிகம் என்ற உபதேசத்தை மக்களுக்கு சொன்னது.
இரண்டாம் கட்டமாக இந்த கொடிய தீங்கிலிருந்து மக்கள் விடுபடுவதற்கு முதலிலே குறைந்தபட்சம் படைத்த அல்லாஹ்வை தொழுவதற்காக வரும் நேரத்தில் மட்டும் நீங்கள் போதைப் பொருளை உட்கொள்ளாதீர்கள் என்ற உபதேசம் வழங்கப்பட்டது. இறுதியாக இந்த போதைப் பொருளை ஒட்டுமொத்தமாக மனிதர்களிலிருந்து தூரமாக்கி மனிதர்களுடைய நலவுக்கு வழிவகுத்தது. இதுதான் மக்களுடைய நலவுக்கு செய்யப்படுகின்ற ஆட்சி முறையாகும். இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் வெறுமனே பணத்திற்காக தங்களது பொது மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு ஒருபோதும் அவர்கள் போதைப் பொருளை விற்க மாட்டார்கள், புகையிலை பொருட்களை விற்க மாட்டார்கள், விற்கக்கூடாது. ஆனால் இன்று உலகிலுள்ள அத்தனை ஆட்சி முறைமைகளும் மக்களுக்காக ஆட்சி செய்கின்றோம் என கூறப்படுகின்ற நிலையிலும் கூட மக்களுடைய உயிராபத்தை ஏற்படுத்துகின்ற மதுபானம், புகையிலை, போதைப் பொருட்கள் அனைத்து நாடுகளிலும் சட்டபூர்வமாக பல வகையான போதைப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. எனவே இஸ்லாம் என்பது குறைந்தபட்சம் இந்த உலகிலே மனிதர்களின் நலவுகளுக்கான மிகச்சிறந்த வழிகாட்டல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வல்ல அல்லாஹ்விடம் அவனது பாவ மன்னிப்பிற்காகவும் அவன் தந்த அந்த நேர்வழியிலே மரணிக்கும் வரைக்கும் நிலைத்து நிற்பதற்காகவும் அவனை பிரார்த்தியுங்கள். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أما بعد. யாரெல்லாம் தம்மை முஸ்லிம் என கூறுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வினால் தரப்பட்ட இஸ்லாமிய வடிவம், அதன் அடிப்படை, அந்த அடிப்படை விடயத்திலே மிக பிழையான ஒரு புரிதல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த புரிதலில் உள்ள தவறை தெளிவுபடுத்துவதாக ஆரம்ப ஹுத்பாவிலே நாம் எடுத்து கூறிய நான்காவது அத்தியாயத்தின் 29, 30வது வசனங்களுக்கு பிறகு அல்லாஹ் கூறுகின்ற வசனம், யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை ஏற்று முஸ்லிம்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்களை நோக்கி கூறப்பட்ட இந்த மூன்று வசனங்கள், அதிலே அடிப்படையாக உங்களை நீங்களே கொலை செய்யாதீர்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் கூறினான். அதிலே மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன கூறுகின்றான் என்றால், உங்களுக்கு தடுக்கப்படுகின்ற பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து நடந்தால் நுகஃபிர் அன்கும் செய்ய ஆத்திக்கும், உங்களுடைய சிறு பாவங்கள் உட்பட மொத்தமாக உங்களுடைய பாவங்களை மன்னிப்போம். வனுதுஹலுக்கும் முதுஹலன் கரீமா, உங்களை கண்ணியமான தங்குமிடத்தில் நுழைவிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதாவது கண்ணியமான தங்குமிடம் என அல்லாஹ் இங்கே கூறுவது அது என்ன என்பதை நீங்களே புரிந்திருப்பீர்கள். அதுதான் அவனது சுவனங்கள் ஆகும். சுவனங்களில் நுழைவதற்கு இங்கே அல்லாஹ் ஒரு நிபந்தனை இடுகின்றான். கலிமா சொன்ன ஒவ்வொருவரும் சுவனம் நுழைவார்கள் என்று ஹதீஸ் கூறுகின்றது. அதற்குரிய பல நிபந்தனைகள் ஹதீஸிலே கூறப்பட்டுள்ளன. அதே போன்று ஹதீஸிலே கூறப்பட்ட ஒரு நிபந்தனையைத்தான் இந்த குர்ஆன் வசனமும் கூறுகின்றது. பெரும் பாவங்களை தவிர்ந்து நடந்தால் உங்களுடைய சிறு பாவங்களை மன்னித்து அதன் பிறகுதான் உங்களை சுவனம் நுழைவிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே நேரம் இதற்கு முன்னால் உள்ள அந்த வசனத்திலே உங்களை நீங்களே கொலை செய்யாதீர்கள் என தடுத்த விடயம், இதிலே இரண்டு பெரும்பாவங்கள் இருக்கின்றன. ஒன்று, அல்லாஹை ஏற்றுக்கொண்ட உண்மையான ஒரு முஸ்லிமை வேண்டுமென்றே தெரிந்து கொண்டு கொலை செய்தால் அதன் பிறகு தௌபா செய்யாமல் அதே நிலையில் மரணித்தால் அவனுடைய கலிமா முறிந்துவிடும். கலிமாவை முறிக்கின்ற ஒரு பெரும் பாவத்தை செய்கின்றான். அதுதான் ஒரு முஸ்லிமை வேண்டுமென்றே தெரிந்து கொண்டே கொலை செய்வது. மற்றொரு பெரும் பாவம், ஒரு மனிதன் தன்னை தானே கொலை செய்து தற்கொலை செய்வான் என்றால் இதுவும் பெரும் பாவங்களில் ஒன்றாகும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை முறிக்கக்கூடியதாகும்.
அந்த கலிமா மூலம் ஈமானை ஏற்ற முஸ்லிமாக மாறிய ஒருவர் அதன் பிறகு தற்கொலை செய்கின்றார் என்றால், உலகிலே எவ்வாறு அவர் தற்கொலை செய்து கொண்டாரோ அதே போன்று நரகிலே தொடராக அந்த வேதனையை அவர் அனுபவித்துக் கொண்டே இருப்பார். ஒவ்வொரு முறையும் மரணித்த அந்த வேதனையை அனுபவிக்கின்ற போது மீண்டும் அந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டு தொடராக அவர் தண்டனை பெறுவார். எனவே இங்கே அல்லாஹ் இந்த வசனத்தில் ஒரு மனிதன் சுவனம் செல்லுவதென்றால் 60க்கு மேற்பட்ட கிளைகளை உடைய ஈமானின் முதல் அம்சமான லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை கூறியிருக்க வேண்டும். அதன் பிறகு அவனது கலிமாவை முறிக்கின்ற நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்களிலிருந்து அவன் தவிர்ந்து நடந்திருக்க வேண்டும். அத்தகைய குற்றங்களில் இரண்டு குற்றங்கள் இங்கே இந்த வசனத்தில் கூறப்படுகின்றன. ஒரு முஸ்லிமை உரிய காரணமின்றி வேண்டுமென்றே தெரிந்து கொண்டு கொலை செய்ததன் பிறகு அந்த பெரும் பாவத்திலிருந்து தௌபா செய்யாமல் மரணித்தால் அவனுடைய கலிமா முறிந்துவிடும், அவன் சுவனம் நுழைய முடியாது. இது அல்லாஹ் தடுத்த பெரும் பாவங்களில் ஒன்று. அந்த பெரும் பாவங்களிலும் ஒரு மனிதனை நிரந்தரமாக நரகில் ஆழ்த்துகின்ற குற்றமாகும். அதே போன்று மற்றொரு பாவம், உங்களை நீங்களே கொலை செய்யாதீர்கள் என்று தடுத்த விடயம். ஒரு மனிதன் தன்னைத்தானே தற்கொலை செய்கின்ற போது இதுவும் இந்த கட்டளைக்கு முரணானது. தெரிந்து கொண்டே இதற்கு மாற்றம் செய்வோரை அல்லாஹ் நரகிலே நுழைவிப்பான் என்று இந்த வசனங்களிலே கூறுகின்றான். அவ்வாறு நரகில் நுழைவிக்கப்படுகின்ற அவர்கள் நிரந்தரமாக நரகில் இருப்பார்கள் என்பதை சஹீஹ் புகாரி உட்பட பல்வேறு ஹதீஸ் நூல்களிலே இருக்கின்ற ஹதீஸ் கூறுகின்றது. எனவே ஒரு முஸ்லிமாக மரணிக்க விரும்புகின்ற மக்களை ஒரு சில உலமாக்களின் தவறான வழிகாட்டுதலால் நீங்கள் நிரந்தர நரகவாதியின் செயல்களிலே ஈடுபட்டு விடாதீர்கள். கலிமா சொன்னதன் மூலம் நிச்சயமாக நாம் சுவனம் செல்வோம் என்ற தைரியத்திலே நரகிலே உங்களை நிலையாக வைக்கின்ற பாவங்களை செய்து விடாதீர்கள். அத்தகைய கலிமாவை முறிக்கின்ற இரண்டு பாவங்களை இங்கே நாம் நினைவுபடுத்தியுள்ளோம். இங்கே சொல்லப்பட்ட மூன்று வசனங்களில் இறுதியான வசனம், பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்தால்தான் உங்களை சுவனத்திலே நுழைவிப்போம் என்று அல்லாஹ் நிபந்தனை இடுகின்றான்.
எனவே தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு பெரும்பாவங்கள் அனைத்திலிருந்தும் நாம் விடுபட வேண்டும். நரகிலே நிலையாக்கப்படுவதிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் வெறுமனே கலிமா மட்டுமல்ல, கலிமாவை நாம் மரணம் வரைக்கும் பாதுகாக்க வேண்டும். நரகில் நிரந்தரமாக்குகின்ற தண்டனைகளிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே இன்றைய உபதேசத்தில் அல்லாஹ் தடை செய்த ஒரு மனிதனுடைய கலிமாவை முறிக்கின்ற நம்மை நாமே கொலை செய்து கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒரு சில நேரங்களில் இவ்வாறு உயிர் ஆபத்தை தரக்கூடிய மதுபானத்தை ஒருவன் அருந்தி அவனுடைய உயிர் பிரியும் என்றால் அது கூட அவனை அது நரகிலே ஆழ்த்துகின்ற ஒரு விடயமாக மாறிவிடும். எனவே ஈமானை பாதுகாப்பதென்பது முக்கிய விடயமாகும். ஈமானின் பல கிளைகளிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது முதல் கிளையாகும். இந்த ஈமானை முறிக்கின்ற ஈமான் கொண்டவர்களை நரகில் நிரந்தரமாக்குகின்ற விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை விட்டு நாம் தவிர்ந்து கொள்ளாவிட்டால் ஒருபோதும் நாம் சுவனத்திலே நுழைவிக்கப்பட மாட்டோம். அல்லாஹ்விடம் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட்டு மறுமையிலே நாம் வெற்றி பெற முடியாது என்பதை தெளிவாக மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஈமானாக ஈமானை முறிக்கின்ற காரியங்களிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொண்டவர்களாக அல்லாஹ்வின் அருளை கொண்டு சுவனம் நுழைவிப்பதற்கு எந்த தடையான விடயங்களும் இல்லாத நிலையில் மரணிப்பதற்கு முயற்சிப்போமாக. அதற்குரிய ஒரே வழி வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை கொண்டு வழிநடாத்துகின்ற சிறந்த ஒரு ஆலிமின் தலைமையின் கீழ் நேர்வழியிலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டவர்களாக மரணிக்கும் வரைக்கும் நபியையும் நபித்தோழர்களையும் போன்று ஒரு சமூகமாக வாழ்வதே அதற்குரிய ஒரே வழியாகும். அத்தகைய முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அக்கூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.